ஸ்ரீயான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய அவதாரங்கள்ல மிகவும் மக்களால் நினைவு கூர்ந்து போற்றப்படுகின்ற அவதாரங்கள்ல ராமாவதாரம் முக்கியமானது. காரணம், ராமோ விக்கிரகவான் தர்மஹா அப்படின்னு. ராமபிரான் அப்படின்னா என்ன அப்படின்னா தர்மத்தினுடைய வடிவம். ராமன் தர்மத்தினுடைய வடிவம் அப்படின்னு யார் சொல்றா? வால்மீகி சொன்னாரான்னா இல்ல. ராமாயணத்திலேயே சத்ரு பட்சத்துல உள்ள எகனிஸ்டா உள்ள எனிமி மாரீசன் சொல்றான். ராவணன்ட்ட சொல்லும் போது ராமோ விக்கிரகவான் தர்மஹான்றான். நீ தர்மத்துக்கு ஒரு வடிவம் கொடுத்து பார்க்கணும்னா அது ராமன்கிறான். இப்படி சத்ருக்களாலையும் கொண்டாடப்படுகின்றதான ஒரு மூர்த்தி. உலகமே நாலு பேர் கொண்டாடினா ரெண்டு பேர் தெய்வம். இது இயல்பு. ஒருத்தரை நாலு பேர் ஒரு விஷயத்தை எடுத்து போற்றினார்கள்னா ரெண்டு பேர் தூற்றுவான். இது உலகத்தோட இயல்பு. அப்படி இல்லாம ஒரு ஒரு ஆள் கூட எகன்ஸ்டா பேசாதவர்கள் உண்டுன்னா ரெண்டு பேர் தான். ஒன்னு ராமபிரான், இன்னொருத்தர் தர்மபுத்திரர். தர்மபுத்திரரையும் தூற்றினதே கிடையாது. தர்மபுத்திரரை யாருமே வெசதே கிடையாது. ராமாவதாரம் அதற்கு காரணம் ஸ்வச்சாரித்திரமேவ சரித்திரம். பொதுவா எந்த ஒரு உயர்ந்த விஷயத்தையும் போதிக்கலாம், இன்னொருத்தருக்கு நாம எடுத்து சொல்லலாம். காத்தால எழுந்துக்கோ, குளி, சுத்தமா இரு, கோவிலுக்கு போ, நமஸ்காரம் பண்ணு, ஒரு மணி நேரம் வேணாலும் பேசலாம். ஒரு நமஸ்காரம் இவன் பண்ண மாட்டான். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். திருவள்ளுவருடைய திருக்குறள். சொல்லுதல் யாருக்கும் எளிய, பேசுறது ரொம்ப ஈஸி. அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல், அதன்படி நடக்கிறது இருக்கு பாருங்க, ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த சனாதன மதம் நடத்தையில தான் இருக்கு, பேச்சுல இல்லை. இந்த பிரச்சாரமே பிரச்சாரத்துக்குலாம் ஆள் தேவையே கிடையாது. செயல்முறையில கொண்டு வரதுக்கு தான் நமக்கு ஆள் தேவை. நெத்தி இட்டுக்கணும் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணா போதுமா? நெத்தி இட்டுக்கணும், நமஸ்காரம் பண்ணணும், கோவிலுக்கு போகணும், நல்லவனா இருக்கணும், சத்தியம் பேசணும், நேர்மையா இருக்கணும், கருணையோட இருக்கணும். இதெல்லாமே செயல் வடிவமா இருக்கு.
அனுஷ்டான வடிவமா இருக்கிறதுனால அப்ப அதை கடைபிடித்தாதான் இந்த மதத்தை நாம ஃபாலோ பண்றோம்னு அர்த்தம். வெறும் பேச்சுல பத்து பேருக்கு எதிர்த்தாப்புல ஒரு வாரத்துல ஒரு நாள் கூட்டத்தை கூட்டி ரெண்டு மணி நேரம் கத்திட்டு போறதுக்குள்ள மதம் இல்லை, இது செயல் வடிவமான மதம். அதனாலதான் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டே லைஃப் ஸ்டைல்னு சொல்றது ஹிந்து மதத்தை. இது வாழ்வியல் மதம்ங்கிறது. இது ஒரு போகிற மதம் இல்லை, இது வாழ்வியல் முறை. ஒரு மனிதன், மனித சமூகம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உலகத்துக்கே வாழ்ந்து காண்பிச்சு காண்பிக்கின்ற மதம் இது. நீங்க என்ன டெக்னாலஜி வைஸ் நீங்க ஓஹோன்னு பேசினாலும் கடைசியில எதுல முடிக்கிறது அப்படின்னா சாந்தியோட இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும், நல்லவனா இருக்கணும். இந்த மூணு தான் விஷயம். அதுக்கு எங்க வந்தாகணும்னா நம்ம கிட்ட தான் வந்தாகணும். சாந்தியோட இருக்கணும். இத்தனையும் பண்ணி கடைசியில என்ன தேவை? நிம்மதி தேவை. நேர்மையா இருக்கணும், நல்லவனா இருக்கணும். நாம நல்லவனா இருந்தா நம்மளை சுத்தி இருக்கிறவாள்லாம் நிம்மதியா இருப்பா. நாம கெட்டவனா இருந்தா நம்மளை சுத்தி உள்ளவனா நிம்மதி கெட்டு போயிடும். நமக்கு பக்கத்துல உள்ளவனே கெட்டவனா இருந்தாலும் அங்க குடியிருக்க முடியல நம்மளால. பொழுது முடிஞ்சா சந்தை, வண்டியை நிறுத்தாத, அங்க போகாத, இங்க போகாத, உங்க வீட்டு தண்ணி எங்க வீட்டுல வந்தது, மரம் வளைஞ்சிருக்கு, இதே மாதிரி ஒரு டெய்லி பொழுது முடிஞ்சா ஒரு ப்ராப்ளம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால ஒரு நிம்மதியா இருக்க முடியாது நம்மளை சுத்தி. அதனாலதான் அந்தந்த காலத்துல அந்தந்த தாட்ல உள்ளவா சமூகங்கள் ஒத்து ஒரு இதுவா இருந்தா, சண்டை சண்டையா இருந்தாலும் அபிப்பிராய பேதமா இருந்தாலும் அவளுக்குள்ள பேசி தீர்த்துப்பா. இது வந்து உயர்வு தாழ்வை காண்பிக்கிறது இல்ல, வேவ் லென்த் ஒன்னா இருக்கணுங்கிறது. ஹிந்து மதம் அப்படின்னு இப்பதான் பெயர், இதுக்கு சனாதன மதம், வைதீக மதம்னு பேரு. இதுல சொல்லப்பட்டதான தர்மங்கள் பொது மனித சமுது சமூகத்துக்கு சமுதாயத்துக்கு சொல்லப்பட்டது. அவன் ஹிந்துவா, கிறிஸ்டினா, முஸ்லீமா, ஜெயினா, பௌத்தமா, இதெல்லாம் விஷயம் இல்லை. முதல் விஷயம் நல்லவனா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், சுத்தபத்தமா இருக்கணும், இறை வழிபாடோட இருக்கணும். இது மூணும் மனிதனுடைய அடையாளம். இது எல்லா மதத்துக்கும் உள்ளது தானே. நல்லவனா இல்ல இருக்காதேன்னு ஏதாவது மதம் சொல்றதா இல்ல? இல்ல குளிக்காதேன்னு ஏதாவது மதம் சொல்றதா இல்ல? இறை வழிபடாதேன்னு சொல்றதா என்ன? இதுல இதெல்லாம் தாண்டி நல்லவனா இருக்கிறதுல என்ன தெரியுமோ விஷயம்? ஹிம்சை பண்ணாதேங்கிறது, கருணையோட இருங்கிறது, நேர்மையோட இருங்கிறது, சத்தியம் பேசுங்கிறது, தானம் செய்யுங்கிறது, பொறுமையா இருங்கிறது, இதுக்கெல்லாம் ஆத்ம குணங்கள்னு பேர்.
இதெல்லாம் உண்மையாவே கடைபிடிக்கிறது வைதீக மதம் தான். நாம யாரையும் ஹிம்சை பண்ணது கிடையாது, நாம யாரையும் ஏமாத்தினது கிடையாது, நாம யாருக்கும் கெடுதல் பண்ணது கிடையாது. உலகத்துல எந்த தேசத்தையும் போய் நாம் போர் தொடுத்தது கிடையாது. அதுக்காக வீரம் இல்லாதவர்கள் கிடையாது. இன்னி வரையில் இன்னூ இன்னொரு மதத்தக்காரர்களை பார்த்து என் ஹிந்து மதத்துக்கு வான்னு ஒரு ஹிந்து கூப்பிட்டு. உலகத்திலேயே என் மதத்துக்கு வான்னு கூப்பிடாத ஒரே மதம் இந்து மதம். இத்தனை விஷயங்கள் இருக்குது. இது வெறும் கோவில் வழிபாடோடு நிக்கல்ல, நிறைய விஷயங்களை பேசுறது, தத்துவங்களை பேசுறது, வேதாந்தங்களை பேசுறது, வாழ்வியல் முறைகளை பேசுறது, இதெல்லாத்தையும் ஒருங்கே தொகுத்து இதிகாச புராணங்களால நம் முன்னோர்கள் அமைச்சிருக்கார்கள். அதுல மிகவும் உயர்ந்ததான ஒரு அங்கம் ராமாயணத்துக்கு. ஏன்னா ராமபிரானுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பதினோராயிரம் வருஷம் ராமாயண ரீதியா, தச வருஷ சஹசிராணி தச வருஷ சதானிச்சா ராமோராஜ்யம் உபாசித்வா அப்படின்னு ராமாயணமே சொல்றது. அப்படி பதினோராயிரம் வருஷம் இருந்த ராமனுடைய வாழ்க்கையில ஒரு இருபத்தி அஞ்சு வருஷ கதையை எடுத்துதான் ராமாயணமா நாம சொல்றோம். பதினோராயிரம் வருஷம் எங்க இருக்கு, இருபத்தஞ்சு வருஷம் எங்க இருக்கு? இருபத்தஞ்சு வருஷ கதையை எடுத்துதான் நம்ம பேசுறோம். நீ ஏன்னா எது கடைபிடிக்கப்பட்டதோ, எது செயல்முறையில இருந்ததோ அதுதான் வழிகாட்டி ஆகும். அதை தான் அடுத்து நாம இன்னைக்கு ஜனங்கள்கிட்ட பேசுறோம். அந்த ராமாயணத்துல மிகவும் முக்கியமான ஒரு கட்டமாக சுந்தரகாண்டம் அமையிறது. பொதுவா ராமாயணம் அப்படிங்கிறது வேதம் தான் ராமாயணம். வேத பிராச்சேதசாதாசி சாட்சாத் ராமாயணாத்மனா அப்படின்னு நாலு வேதமே தான் ராமாயணம். சும்மா உப்புக்கு சொல்லல, ராமாயண அப்படின்னு சொல்றோம். ஒண்ணும் ரான்னா ரிக்வேதம், மான்னா சாமவேதம், யான்னா யஜுர்வேதம், நா அப்படின்னா அதர்வண வேதம். நாம பேசும்போது அப்படி சொல்றது இல்லை. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், இந்த அல்பாமெட்டிக்ல தான் சொல்லுவோம் நாம. ஆனா ராமாயணத்தை அப்படி சொல்லல. ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம் அப்படின்னு சொல்றது. இப்படி மாத்தலாமா அப்படின்னா வேதமே ரெண்டு சிஸ்டத்தையும் சொல்றது. ரிச்சோ யஜூகும்ஷி சாமானி அப்படின்னு ஒரு இடத்துல வேதம் சொல்றது. ரிச்சஹா யஜூகும்ஷி சாமானி அப்படிங்கிறது. இன்னொரு இடத்துல சொல்லும் போது ரிச்ச சாமானி யஜூகும்ஷி சாஹி ஸ்ரீ ரமதா சதா அப்படிங்கிறது. ரிச்சஹா சாமானி யஜூகும்ஷி அப்படிங்கிறது. ருக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம் அப்படிங்கிறது அந்த முறைப்படி வந்தது. இந்த வேதம் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம்.
வேதம் வேதம் வேதத்தை காப்பாற்றணும் பரமாச்சாரியார். இன்னைக்கு அமக்களமா பிரசித்தமா லோகம் முழுக்க பார்த்தோம்னா நிறைய சந்தோஷமா இருக்கு. எங்க பார்த்தாலும் அனுஷ பூஜை, பெரியவாளோட படம், பாதுகை, பெரியவாளோட பாதுகை, அந்த சங்கல்பத்துல அந்த நம்பிக்கையில வச்சு நாம பூஜை பண்றோம். இன்னைக்கு நிறைய பேட்டைக்கு பேட்டை வந்துருக்கும். சாஸ்திரோக்தமான வழியை காண்பிச்ச ஆச்சாரியா, அதுதான் அதுல விசேஷம். நிறைய பேர் மகான்களுடைய கோவில்கள்லாம் வர்றது, அவெல்லாம் அதிசயங்கள் பண்ணியிருப்பா. வாழ்க்கையில எத்தனையோ பேருடைய கஷ்டங்களை போக்கியிருப்பா, மிராக்கள் நிறைய பண்ணியிருப்பா. எப்படி வாழணுங்கிற முறையை காண்பிச்சிருப்பாளா, எப்படி வாழணும்னு மக்களுக்கு போதிச்சிருப்பாளான்னு கேட்டா பதில் சொல்ல முடியாது. அவ அதிசயம் பண்ணினா அதனால அவளை நாம கொண்டாடி கோவில் கட்டி வழிபடுறோம்னு வேணா சொல்லலாமே தவிர, மனித சமூகம் எப்படி இருக்கணும்னு அவர்கள் உபதேசம் பண்ணினார்களா அப்படின்னு கேட்டா பதில் சொல்ல முடியாது. ஆச்சாரியால் ஏழு வால்யூம் இருக்கு தெய்வத்தின் குரல். ஒவ்வொரு ஹிந்து வாத்திலையும் இருக்க வேண்டிய புஸ்தகம். அந்த ஒரு புஸ்தகம் இருந்தா வேற எந்த புஸ்தகமுமே வேண்டாம். நீங்க கணபதினா என்ன, சுப்பிரமணியம்னா என்ன, ராமர்னா என்ன, கிருஷ்ணம்னா என்ன, ரிக்வேதம்னா என்ன, டோட்டல் ஹிந்து மதம், டோட்டல் ஹிந்து மதம். அதை பத்தி அத்தனை விஷயம் பேசியிருக்கா பரமாச்சாரியார். புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு ஒரு கிரேடு வேணும். மூணு நாலு தடவை படிச்சாதான் புரியும். அத்தனை விஷயம். பிள்ளையார், கணபதி, விநாயகர், எத்தனை எல்லாரும் சொல்றேன், சுமுகர், ஏகதந்தர், கபிலர், கஜ. பிள்ளையாரோட பேர் என்ன? கணபதிங்கிறதும் பேர் இல்லை, அது ஒரு டைட்டல், கணங்களுக்கு பதி. பிள்ளையாருங்கிறது தமிழ்நாட்டுல சிவன் பார்வதியோட பிள்ளைங்கிறதுனால பிள்ளையார்னு மரியாதையா சொல்றோம். விசேஷமான நாயகருங்கிறதுனால விநாயகருங்கிறது. ஒரிஜினல் பேர் என்ன? இதெல்லாம் நமக்கே புரியல. பொழுது முடிஞ்சா தெருக்கு தெரு கோவில் கட்டி கும்பிடுறோம். சு அவரோட ஒரிஜினல் பெயர் பிரம்மணஸ்பதினு பேர். ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதிரான சொல்வன் நூதிவிகி செய்த சாதனம் அப்படிங்கிறமோ இது ஆச்சாரியால் எடுத்து சொல்றார். தெய்வத்தின் குரல்ல ஆச்சாரியால் எடுத்து சொல்றார். சுப்பிரமணியம், ஸ்கந்தன், பாலன், பாலாஜிங்கிறமே அதுவே சுப்பிரமணியம் தான். பாலன்கிற வார்த்தையே முருகனுக்கு தான்.
பாலன் அப்படின்னு வேற எந்த தெய்வத்தை சொல்லுவோம் நாம? பாலாஜின்னு பேரு வருவானே. ஆயிரம் விஷயம் இருக்கு தத்துவங்களை. உடனே நான் உடனே ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்றதா குழப்பறதா எல்லாம் நினைச்சுக்க வேண்டாம். தத்துவம் அது. அவ அந்த திருப்பதி மகாத்மியத்திலேயே அது இருக்கு. சுப்பிரமணியத்தினுடைய சொரூபமும் இருக்கிறதுனாலதான் இப்படி கையை வச்சுட்டு இருக்கார். அந்த பெருமாள் எடுத்து பார்த்தேன்னா இப்படி வச்சுட்டு இருக்கார், ஒரு விசேஷம் இருக்கிறதுனால அதுல இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டது. இதெல்லாம் பேசுறார் ஆச்சாரியார். அது பார்த்தா நமக்கு ஒரு தெளிவு வரும். அந்த ஆச்சாரியாருடைய தெய்வத்தின் குரல். வேதம் அப்படிங்கிறத பத்தி சொல்லும் போது வேதம் அப்படின்னா அறிவுன்னு அர்த்தம். வேதம்னா அறிவு. அறிவுங்கிறது தான் மனித குலத்தினுடைய அடையாளம். சாப்பிட்றதோ தூங்குறதோ வீடு கட்டுறதோ குழந்தை பத்துக்கிறதோ பணம் சேர்க்கிறதோ இதெல்லாம் வந்து உலகத்துல எல்லாருமே செய்கிற காரியம். நாய் நரி மற்ற மிருகங்கள் எல்லாமே உலகத்துல சாப்பிட்றது, தூங்குறது, இனவிருத்தி பண்றது, அதாவது வீடு கட்டுறது. குருவி வீடு கட்டுறத பாருங்க, ஒன்னு எட்டுல போய் இத்தனூண்டை வச்சு எப்படி கோர்த்து வாங்கி ஸ்டிச்சிங் பண்ணி, நம்மளால அது முடியாது. யார் அந்த மூளை கொடுத்தாரு? அப்ப அதனால அதெல்லாம் புத்திசாலித்தனம் கிடையாது. பின்ன பகவான அறியக்கூடிய அறிவுக்கு தான் அறிவுன்னு பெயர். எல்லாரும் சுகத்தை விரும்புறோம். எது சுகம், எது நித்தியம், எது சத்தியம், எது சாஸ்வதம் அப்படிங்கிற அந்த பேரின்பமான ஆனந்தத்தை அறியக்கூடிய அறிவை கொடுக்கக்கூடியதாக வேதம் இருக்கிறதுனால அதுக்கு வேதம்னு பேர். அந்த வேதமே ராமாயணமா வருது. வேதம் முழுக்க எடுத்து பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. கர்ம காண்டம், ஞான காண்டம்னு அதை ரெண்டா பிரிக்கலாம். உலகத்துல நம்ம எல்லா சுருக்கமா சொல்லின்னு போறேன், ஏன்னா சுந்தரகாண்டத்தை சுந்தரகாண்டம் தான் சொல்ல போறேன். சுந்தரகாண்டம் சுருக்கமா சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி உள்ள பூர்வ பீடிகை, உலகத்துல உள்ள பொருள்களை நாம எப்படி அறியறோம் அப்படின்னா பார்வையினால அறியறோம், சொல்லால அறியறோம், அனுபவத்தினால அறியறோம். மூணு வகையா நாம புரிஞ்சுக்கிறோம். ஒரு விஷயத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா மூணு விஷயமா புரிஞ்சுக்கிறோம். இதை பார்த்த உடனே ஒரு பொருள்னு நமக்கு தெரியாது. ஒரு சொல்ல சொன்னா ஒரு பொருளோட ஞாபகம் வருது நமக்கு. இப்போ ஒரு குழந்தை அப்படின்னு சொன்னா இந்த குழந்தையே இருக்க வேண்டாம், ஆனா நம்ம குழந்தையோட வடிவம் நம்ம மனசுல வந்துடுறது. ஒரு சொல்ல சொன்னா ஒரு பொருள் வருது, ஒரு பொருளை சொன்னா ஒரு சொல்லு வருது, பொருளை பார்த்தா ஒரு சொல்லு ஞாபகம் வருது. சில சொல்லுக்கு உருவம் இல்லாம இருக்கு.
நான் கோபமா இருக்கேன், நான் ஆத்திரமா இருக்கேன், நான் வருத்தமா இருக்கேன் அப்படின்னா அந்த கோபம்ங்கிறதுக்கு உருவம் உண்டாகிறது. ஆனா நமக்கு புரியறது. இதுக்கு பிரத்யக்ஷ அனுமான அனுபவம்னு பேர். சாஸ்திரங்கள்ல இதை சொல்லும் போது பிரத்யக்ஷம்னா கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கிறது, அனுமானம்னா யூகிக்கிறது, அனுபவம் அப்படிங்கிறது நம்மளுடைய உணர்ச்சிகள்ல உள்ளது. ஒரு சொல்லுக்கு இது மூணு வகையா பொருள் இருக்கு. பிரத்யக்ஷமா இருக்கு, அனுமானமா இருக்கு. இன்னும் சொல்லணும்னா, நீ போய் ஒரு டம்ளர் கிளாஸ் வாட்டர் கொண்டா அப்படின்னு சொன்னா கிளாஸ்னாலும் அது வடிவமா இருக்கு, வாட்டர்னாலும் வடிவமா இருக்கு, கொண்டு வாங்கிறது எப்படி இருக்கு? செயல் வடிவமா இருக்கு. அப்ப நம்ம யூகிக்கிற மாதிரி இருக்குது. இப்படி எல்லாம் புரிஞ்சுக்கிறோம். இப்ப நான் பகவான் அப்படின்னு சொல்றேன், பிரம்மம்னு சொல்றேன். இந்த பிரம்மங்கிற வார்த்தை கண்ணால பாக்குற மாதிரி இருக்கா, செயல் வடிவமா இருக்கா, அனுபவ வடிவமா இருக்கா, எப்படி இருக்கு? அந்த சப்தத்துக்கு எப்படி நாம் மீனிங் தெரிஞ்சுக்கிறது? சாஸ்திர யோனித்துவார், சாஸ்திரமே சொல்றது சாஸ்திரம் வழியா தான் தெரிஞ்சுக்கணுங்கிறது. எது நமக்கு தெரியாதுன்னா ரெண்டு தான் தெரியாது. பிரம்மன் தெரியாது, தெய்வம், தெய்வத்தை அடையிற வழியான தர்மம் தெரியாது. இந்த தர்மத்தையும் தெய்வ பிரம்மத்தையும் நமக்கு சொல்றதுக்கு தான் வேதம்னு பேர். அந்த வேதத்தை தர்மத்தை சொல்ற பாகங்களுக்கு கர்ம காண்டம்னு பேரு, பிரம்மத்தை சொல்ற பாகங்களுக்கு ஞான காண்டம் அப்படின்னு பேரு. இப்ப ராமாயணத்துக்கு வருவோம். வேதமே ராமாயணமா இருக்குன்னு சொன்னா இதுல எது கர்ம காண்டம், எது ஞான காண்டம்? பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டங்கள்ல கர்ம காண்டம், சுந்தர காண்டம் ஞான காண்டம். இது உபனிஷத் பாகம் மாதிரி. ஏன் அப்படின்னு சொன்னா இது பிரம்மத்தை நமக்கு காண்பிக்கிறது. பிரம்மஸ்வரூபம்னா என்ன அப்படிங்கிறத நமக்கு காண்பிக்கிறதா இருக்கு. இதுல பிரம்மமான ராமபிரான ஜீவனான சீதா பிராட்டிட்ட ஆச்சாரியனான ஆஞ்சநேய சுவாமி சேர்த்து வைக்கிறார். சீதா பிராட்டிய ராமனோட சேர்த்து வைக்கிறார். அனுமத் சமேத குருனா பிரக்யாபிதாரிய புமான் அப்படின்னு நிகமாந்த மகாதேசிகருடைய வாக்கு. ஆஞ்சநேய சுவாமிய குருங்கிறார். இது வேதாந்த விஷயம். நமக்கு அவ்வளவு தூரம் எல்லாம் இப்ப உள்ளது நமக்கு பிரச்சனை, கஷ்டம். இந்த கஷ்டம் நிவர்த்தி ஆகும். அதுக்குதான் பெரும்பாலும் தொண்ணூத்தி ஒன்பது சதவிகித மக்கள் கோவிலுக்கு வர்றது. தத்துவம் தெரிஞ்சுக்கணும்னா கோவிலுக்கு வரா. கஷ்டம் நிவர்த்தி ஆகும், பிரச்சனை சார் எனக்கு அப்படின்னா கோவிலுக்கு வந்தா தெய்வத்தை வழிபட்டா கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். கஷ்டங்களை தீர்த்துக்கிறதுக்கு உலகத்துல ஆயிரம் வழி இருந்தாலும் எல்லா வழியாலையும் முயற்சி பண்ணி அந்த கஷ்டங்கள் தீராத போது எங்க வந்து கடைசியில நாம முடிக்கிறோம்னா தெய்வத்துக்கிட்ட தான் வரும். எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியில தெய்வமேன்னு வந்து நிற்கிறோம். டாக்டரே சொல்றார், இந்த வியாதி, இந்த வியாதிக்கு இந்த மருந்து, இந்த மருந்தை சாப்பிட்டா இந்த வியாதி சரியா போகும். மருந்தையும் கொடுத்துட்ட உள்ளவே யார் அந்த மருந்து வேலை செய்யணுமே. பத்து பேர்ல எட்டு பேர் போச்சுக்கலாம், ரெண்டு பேர் போயிடலாம். டாக்டர் மேலையும் குற்றம் கிடையாது, மருந்து மேலையும் குற்றம் கிடையாது. கேட்டா என்ன சொல்றோம்? அந்த மருந்து இவனுக்கு வேலை செய்யலைங்கிறோம். மருந்து நல்ல மருந்து தான், இவருக்கு அது பலிக்கலைங்கிறோம். அப்ப பலிக்கிறதுக்கு ஒண்ணு தேவைப்படுறது, அதுதான் தெய்வங்கிறது. தெய்வம் எங்க வருதுன்னா அந்த இடத்துலதான் வரும். நீங்க பண்ற காரியங்கள் பலிக்கணுமே, பலனை கொடுக்கணுமே. தெய்வம் ஹி பலசாதனம், தெய்வானுகூலம் ஜகத்து, தெய்வானுகூலம் காரியார்த்த சித்தி. எத்தனை வார்த்தைகள்! தெய்வம் தான் பலன. கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சனா அப்படிங்கிறான் பகவான். அந்த தெய்வத்தை வழிபட்டா நம்ம கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகுது. நம்ம கஷ்டங்களை நிவர்த்தி பண்ற தெய்வத்துக்கே வந்த கஷ்டத்தை போக்கினவர் ஆஞ்சநேயர். ராமபிரானுக்கு ஒரு கஷ்டம், சீதா பிராட்டிக்கு ஒரு கஷ்டம், அதை போக்கினவர் ஆஞ்சநேயர். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா தெய்வத்தோட கோவிலை காட்டிலும் ஆஞ்சநேயர் கோவில் பெருசா போயிடுச்சு. எங்க போனாலும் ஆஞ்சநேயர் கோவில். இதுல ஒரு ஆச்சரியம் தனியா இது மாதிரி சந்நிதியா இருந்து பூஜை பண்றது ஆச்சரியம் இல்ல. ஒரு பெருமாள் கோவில்ல ஆஞ்சநேயர் இருக்கிறது ஆச்சரியம் இல்ல. மதுரையில மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில்ல சுந்தரேஸ்வரரை பார்க்க போற இடத்துல ஒரு தூண்ல ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். ஜனங்கள் அதை கூட விட்டுவைக்காது. முழுக்க சிந்தூரத்தை தடவி வெண்ணெய் தடவி, அதனால மேல திருச்செந்தூர் போனா பத்து நிமிஷத்துல தரிசனம் பண்ணிட்டு வரலாம். திருச்செந்தூர் அஞ்சு மணி நேரம் நிற்க வேண்டியிருக்கு கியூல. எந்த ஊருக்குமே சொல்றேன், ஜனங்கள் சாரி சாரியா கிளம்புறா கோவில். நம்பிக்கை ஜாஸ்தியா இருக்கிறதுனால தானே. அது சந்தோஷப்பட வேண்டிய விஷயமாக இருந்தாலும் நம்பி பலிக்கிறதுனாலதான், பலிக்காம இல்லையே. அப்படி ஒரு ஆச்சரியமான சரித்திரமா அமையறது இந்த சுந்தரகாண்டம் அப்படிங்கிறது.